Hello நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. நீங்களும் உங்கள் நிலத்தை விற்கணும்னு முடிவெடுத்திருக்கீங்க, விளம்பரம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவலை பகிரலாம். நம்ம நேயர்கள் நிறைய பேர் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டுருக்கிறது நல்லாவே தெரியுதுங்க. நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, வீடியோலையும் கமெண்ட் போட்டிருந்தீங்க லோ பட்ஜெட் நிலம் கேட்டு. நம்ம சேனல்லன்னு பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேங்க. அந்த ப்ளேலிஸ்ட்டில் ரெண்டு ப்ளேலிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் நிலங்கள் தாங்க இருக்குது. ஒன்று வந்து குறைந்த பட்ஜெட் நிலங்கள்ங்கிற ப்ளேலிஸ்ட்டுங்க. ரெண்டாவது வந்து ஏக்கர் விலை பத்து லட்சம் ரூபாய்க்கும் குறைவு. நீங்கள் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டு இருக்கிறவராக இருந்தால் சேனலுக்குள்ளே போய் இந்த ரெண்டு ப்ளேலிஸ்ட்டையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு சென்ட்டு பைபாஸ் ரோடு பேஸ்லேயே நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க திண்டுக்கல் மாவட்டத்தில். அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. நம்ம நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல்லேருந்து வத்தலகுண்டு போகிற பைபாஸ் ரோடு பேஸ்லேயே தாங்க நிலம் அமைஞ்சிருக்கு. மொத்தம் நாற்பத்தி ரெண்டு சென்ட் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரோடு பேஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிலத்துக்கு நூற்றம்பது அடிங்க. நம்ம நிலத்துடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றம்பதுக்கு நூற்றி அஞ்சுங்கிற அளவில் அமைஞ்சிருக்குங்க. வணிக ரீதியான முன்னெடுப்புக்கு பொன்னான பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுனாலும் சரிங்க, ஹோட்டலு, ரெஸ்டாரண்ட்டு அந்த மாதிரி, இல்லை ஷோரூமு, இந்த மாதிரி வணிக ரீதியான முன்னெடுப்புக்கு ரொம்ப பொன்னான பூமிங்க, அருமையான பூமிங்க. ஸோ இல்லை நீங்கள் ஒரு பெட்ரோல் பங்க் வைக்கிறதுனால வைக்கலாங்க. இப்போல்லாம் மெயின் ரோடு, சாதாரண மெயின் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா நிலம்லாம் சென்ட்டு பத்து லட்சம் அந்த மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. இது பைபாஸ் ரோடு பேஸ்லேயே நிலம் கிடச்சிருக்குங்க. சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. மொத்தம் நாற்பத்தி ரெண்டு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.